Yarl Tamil Kitchen. இன்றைக்கு எங்கட கிச்சனில் நாங்கள் எல்லாருக்கும் பிடித்தமான அப்பம் தான் செய்து காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம்.
அதுக்கு இங்கே தேவையான பொருட்களை வந்து, அதாவது அப்பமாக ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களை இங்கே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்னு பாருங்கள். இதில் வந்து பச்சை அரிசி ஒரு கப் அளவுக்கு எடுத்து ஒரு மூணு மணித்தியாலம் நாலு மணித்தியாலம் ஊறிக்கொண்டிருக்குது. நீங்கள் வந்து எட்டு மணித்தியாலம் வரைக்கும் அரிசியை வந்து ஊற வைக்க முடியும். அது உங்களுடைய தேவைக்கேற்ற வகையில் நீங்கள் ஊற வச்சுக்கொள்ளலாம். அதே நேரம் மத்தியானம் காய்ச்சின சோறு இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். இது ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இதில் இருக்கும். அதே நேரம் தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறேன். இதெல்லாமே ஒரு கா கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். சோறு கா கப் அளவு, அதே நேரம் தேங்காய் பூ கா கப் அளவு எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீனி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே நேரம் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோ தான் இதில் மெயினாக அப்பமாக ரெடி பண்ணுறதுக்காக எடுக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றாவே இதில் சேர்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி நிறைய சேர்க்காமல் தண்ணியை வடித்து வடித்து ரைஸை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடுங்க. சரி, இப்போ இதில் வந்து நான் அரிசியை சேர்த்துட்டேன், ஊற வச்ச பச்சை அரிசி. அதே நேரம் இதுக்குள்ளே வந்து காக்கப்பளவுக்கு சோறு எடுத்து வச்சுருக்கிறேன் மத்தியானம் காய்ச்சினா, அதையும் இதில் சேர்த்துடலாம். தேங்காய் பூ காக்கப்பளவு எடுத்து வச்சுக்கிறேன், இதையும் இதில் சேர்த்துடலாம். சீனி ரெண்டு டீஸ்பூன், அதையும் இதில் சேர்த்துடலாம். உப்பு அரை டீஸ்பூன், அதையும் இதில் சேர்த்துடலாம். சரி, இது எல்லாத்தையும் நாம் மிக்சியில் நல்லா சுமூத்தாக வார அளவுக்கு இதை வந்து அரைச்சி எடுத்துருவோம். சரி, இது வந்து இப்போ நாங்கள் நல்லா அரைச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சுமூத்தாக இருக்கும் இது. மற்றது இப்படி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் ரொம்ப சுமூத்தாக இருக்கிறது வந்து நீங்கள் ஃபீல் பண்ணணும். பாருங்கள், இது மாதிரி இருந்துட்டா ஓகே. இதை வந்து ஒரு இதை வந்து புளிக்க வைக்கணும். அது உங்களோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி, வெதர் கண்டிஷன் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி இது வந்து புளிக்கும். முதல்ல இதை வந்து வேற ஒரு டப்புவேரில் மாற்றிட்டு இதை வந்து குறைவில்லாமல் ஒரு எட்டு மணி நேரம் இதை நாங்கள் புளிக்க வைப்போம். சரி, இதை வந்து நாங்கள் இப்போ பார்த்தோம்னா நாங்கள் இதை மிக்சியில் அடிக்கும் போதே இதுக்கு சாதாரண ஒரு சூடு வந்து இதுக்கு வந்திருக்கும். இந்த சூடு ஆற முன்னம் நாங்கள் இதை ஒரு மூடி போட்டு, அதாவது இப்படி பொலித்தீன் ஒன்று போட்டு நல்லா மூடலாம். பொலித்தீன் இல்லாட்டியும் பரவாயில்லை, நீங்கள் வந்து காற்று போகாத அளவுக்கு ஒரு மூடியை போட்டு மூடி விட்டு சாதாரணமான ஒரு இடத்துல, குளிர் இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் வச்சுங்கண்டா, அதாவது ஒரு எட்டு மணி நேரத்துக்குள்ள இது சரியாக புளிச்சிடும். நாளை காலையில் இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சரி, இப்போ நாங்கள் ராத்திரி அடித்து வச்ச எங்களோட அப்பம்மா வந்து இப்போ புளிச்சிருக்கோம். ஆமாம், உண்மையாகவே புளிச்சு தான் இருக்குது.
பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குண்டு. தயிர் மாதிரி இருக்குதுல்ல. நல்லா புளிச்சிட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுவோம். இதை கலந்து விடும்போது இதுக்கு நாங்கள் தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். நாங்கள் இப்போவே தண்ணி சேர்த்துடக்கூடாது. நல்லா புளிச்சிட்டு மாவு செம்மையாக இருக்குது பார்க்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அது எவ்வளவு திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். இதுக்கெல்லாம் எத்தனை கப் விடணும், என்ன அளவுன்னு சொல்லி எல்லாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் நீங்கள் மாவு எப்படி அரிசியை எவ்வளோ தண்ணி விட்டு அடிக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் அது வரும். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் தேவைக்கேற்ற அள அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கொள்ள வேணும். உங்களுக்கு தெரியும் அப்ப மாப்பதம், இட்லி மாப்பதம் அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்களே, அது மாதிரி நீங்கள் அப்ப மாப்பதத்துக்கு நீங்கள் அதை கரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். சரி, இப்போ எங்களுக்கு இந்த மாவினுடைய பதம் வந்து சரியாக வந்துட்டுது. பார்த்தீங்கன்னா தெரியுங்க வந்துட்டுது. இதுக்கு வந்து நாங்கள் ஒன்றுமே கலக்கக்கூடாது. ஏனென்றால் நாங்கள் முன்னமே வந்து இதுக்குள்ள வந்து சீனி சேர்த்துருக்கிறோம், அதாவது சுகர். அதே நேரம் இதில் வந்து உப்பு சேர்த்துருக்கிறோம், ரைஸ், அப்புறம் சோறு எல்லாமே சேர்த்து தான் இதை வந்து நாங்கள் இந்த கலவையை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த கலவை வந்து எட்டு ஒம்பது மணி நேரத்தில் இது வந்து ஒரு அருமையாக இது வந்து புளிச்சு ஒரு நல்ல கண்டிஷனுக்கு வந்துட்டுது. இந்த அப்பம் வந்து பியூ ஒயிட்டாக வராது. ஏன் பியூ ஒயிட்டாக வராது அப்படின்னு கேட்டால், நாங்கள் தேங்காய்ப்பு போடும்போது அந்த தேங்காய்ப்பு வந்து திருவுற இடத்துல அந்த கரலோட திருவி இருப்பாங்க. அதால் இது வந்து ஃபுல்லாக எங்களுக்கு ஒயிட்டாக கிடைக்காது. ஃபுல்லாக ஒயிட்டாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தேங்காய்ப்பு போடும்போது அந்த தேங்காய்ப்பு வந்து ஒயிட்டானதாக எடுங்க. அதாவது மேல் பரப்ப திருவின தேங்காயாக எடுத்தீங்கன்னா அதனுடைய வெள்ளை கலர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே நேரம் இதுக்கு சேர்க்கிற சோறு வந்து நல்ல வெள்ளையாக இருந்தால் உங்களுக்கு வந்து அப்பமும் நல்ல வெள்ளையாக கிடைக்கும். ஆகையால் இது வந்து கொஞ்சம் பழுப்பு நிறமாக தான் இந்த அப்பம் இருக்கும். ஆனால் அதுக்குண்டு ரொம்ப அநியாயமாக இருக்காது, செம்மையாக இருக்கும். மற்றது இப்போ நாங்கள் முன்னமும் ஒரு அப்ப ரெசிபி போட்டிருக்கிறோம். அதை விட்டு இது கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னு கேட்டால் அதுக்கு வந்து நாங்கள் தேங்காய் சேர்த்திருந்தோம், அப்ப கஞ்சி காய்ச்சி தான் அதை வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். நாங்கள் இதுக்கு வந்து நாங்கள் அப்ப கஞ்சி காய்ச்சையில் இதுக்கு வந்து சோறு சேர்த்துருக்குறோம். சரி, இந்த அப்பத்தை வந்து நான் சுட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் சொந்தமாகவே உங்களோட வீடுகளில் நீங்கள் எல்லாருமே செய்து சாப்பிடக்கூடிய ஒரு மெத்தட்டாக இருக்குது. ஆகையால் தான் இதை வந்து நான் உங்களுக்கு செய்து காட்டணும் அப்படின்ற இது எங்களுடைய வீட்டினுடைய ரெசிபி அம்மாட்ட கேட்டு நாங்கள் செய்கிறோம். சரி, இப்போ வந்து நாங்கள் ஒரே டிஷ்ஷுக்குள்ளே இருந்து நாங்கள் விடுறது கீழே அடுப்பில் சட்டியில எல்லாம் ஒழுகி கொண்டிருக்கோம். ஆகையால் ஒரு இது மாதிரி ஒரு கப்பில் நாங்கள் இந்த மாவை சேர்த்துடலாம்.
சரி, ஒரு கப்பில் போட்டுறதை நல்லா கலக்கிக்கொள்ளுங்க. கலக்கிட்டு ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து சட்டிൻ്റെ மையப்பகுதியில் விட்டு அழகாக சுற்றி கொள்ளுங்க. உங்களுக்கு எப்படி சுத்த விருப்பமோ அது போல் சுற்றி கொள்ளுங்க. சுற்றிட்டு இப்படி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தேங்காய் பாலை இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ப்ரௌன் சுகரா ஒயிட் சுகரா எது வேணுன்றாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கொள்ள முடியும். இது வந்து ஒரு பாலப்பம். சரி, இதை நாங்கள் மூடி விட்டு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். இந்த அப்பம் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். ஓகே, செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு தடவை நாங்கள் சுற்றி விட்டால் இந்த சைடெல்லாம் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. ஆனால் நாங்கள் எடுக்கும்போது கையில் இப்படி ஒரு பக்கத்தை பிடிச்சி தூக்கும்போது உடைஞ்சிடும். ஆகையால் ஒரு மூன்று நாலு தடவை நீங்கள் சுற்றி விட்டிங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும். இது வந்து ஒயிட் அப்பமாகவே சுடுவோம். பால் போடாமல் ஒரு பிளெயினாகவே இந்த அப்பத்தை சுடலாம். இதுக்கு நாங்கள் ஒயிட் சுகர் சேர்த்துக்கொள்ளுவோம். ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். சரி, இந்த பிளெயின் அப்பம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்போ மாதிரி வந்திருக்கா? ஓகே, நல்லா சுற்றிட்டு இதில் நாங்கள் இது வந்து முட்டை அப்பமாக செய்ய போகிறோம். முட்டையை உடைச்சி வச்சுக்கிறேன். முட்டையை இதில் போட்டுடலாம். மிளகு தூள் கொஞ்சம் மேலே தூவிட்டு இதை மூடி விடுவோம். சரி, இப்போ இந்த முட்டை வந்து ஒரு முக்கா பதத்துக்கு இது அவிஞ்சிருக்கு. இதை வந்து ஒரு சாதுவாக இப்படி மெதுவாக இப்படி கலக்கி விடுங்க. ஏன்னா அப்போ தான் அது வந்து நல்லா இருக்கும். இல்லாட்டி உங்களுக்கு பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ வேக விடுவோம். சரி, இப்போ நாங்கள் இந்த அப்பத்தை முட்டை அப்பம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, இந்த முட்டை அப்பத்தை நாங்கள் எடுத்துருவோம். முட்டை வந்து ஹாஃப் ஆயிலாகவே இருக்குது, உண்மையாக இருக்கும். வாழைப்பழ அப்பம்.
இதில் வந்து வாழைப்பழத்தை வெட்டி வெட்டி வச்சுக்கணும். சின்ன சின்ன எல்லாத்தையும் போட்டுடலாம். செமையாக இருக்கும். அது மேலே கொஞ்சமாக ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் மூடி விடுவோம். சரிங்கடா, வாழைப்பழ அப்பம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கத்திறந்து பார்க்கலாம். வாவ், செம்மையாக வந்திருக்குது பாருங்கள். சீனியெல்லாம் அப்படியே உருகி வாழைப்பழத்தோடு சேர்ந்து அப்படி செம்மையாக இருக்குது. சரி, இப்போ இந்த வாழைப்பழ அப்பத்தை நாங்கள் எடுத்துடலாம். வாழைப்பழப்பம் ரெடி. நாலஞ்சு தடவை இது மாதிரி சுற்றி விடுங்க. சுற்றி விட்டால் சைட்டெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கிறிஸ்பியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். சரி, இதே இதில் தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துடலாம். இந்த தேங்காய் பாலில் வந்து உப்பு கொஞ்சம் சீனியும் சேர்த்து வச்சுக்கிறேன். தேங்காய் பாலை போட்டுட்டு கொஞ்சமாக இப்படி கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு இதில் வந்து நீங்கள் ஒயிட் சுகரோ ப்ரௌன் சுகரோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கொள்ள முடியும். நான் ஒயிட் சுகர் சேர்க்குறேன், தேவையான அளவு. இப்போ இதை மூடி விட்டு ரெண்டு நிமிஷத்தில் பார்க்கலாம். சரி, எங்களோட இந்த அப்பம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பாலப்பம் பாலப்பம் மாதிரி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்கா? கீழே எல்லாம் வந்து பால் சும்மா அப்படியே சாப்பிடும்போது கதகதப்பாக இருக்கும். இதை நாங்கள் சட்டியை இப்படி வச்சு இதுலேயே எடுத்துடலாம். சரிங்க, ஒரு அப்பக்கடை போடலான்னு யோசிக்கிறேன். அதுக்கு தான் இப்போ இந்த அப்பமெல்லாம் சுட்டு பார்க்குறேன். நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு அப்பக்கடை போட்டுடுவோம். சரி, இதுதான் நாங்கள் இன்றைக்கு செய்த அப்பம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது வந்து முட்டை அப்பம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இறக்கும்போது கொஞ்சம் வந்து ஹாஃப் ஆயில் மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த சூடெல்லாம் ஆறினோடனே இது வந்து ஃபுல்லாகவே இது பாயில் ஆயிரும். சரிதானே? அதே நேரம் பார்த்தீங்கன்னா இது வந்து பிளேன் அப்பம், பால் ஒன்றுமே போடாமல் தனியாக பிளேன் அப்பம் இது. அடுத்தது இது வந்து பால் போடாமல் ப்ரௌன் சுகர் போட்டு இதை செய்திருக்கிறோம். பார்த்தா இது பால் அப்பம் மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் தேங்காய் பாலோட தொட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா இது வந்து வாழைப்பழ அப்பம். இது வந்து வாழைப்பழம் போட்டு நாங்கள் செய்திருக்கிறோம். இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தொட்ட உடனேயே எல்லாம் உடஞ்சி போகிற அளவுக்கு அவ்வளவு கிறிஸ்பியாக, அவ்வளோ சாஃப்டாக, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. பார்க்கவே ஒரு அப்படி ஒரு அழகாகவும் நல்லாவும் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதே நேரம் இது வந்து பால் அப்பம். இதுக்கு வந்து ஒயிட் சுகர் போட்டிருக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குண்டு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதில் வந்து இந்த சைட்டில் இருக்கிற கிறிஸ்பி ரொம்ப கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்காக, அதாவது சாதாரணமாக நாங்கள் வந்து ஒரு தரம் அல்ல ரெண்டு தரம் நாங்கள் அதை சுற்றிட்டு விட்டோம்னு சொன்னால் இது வந்து ரொம்ப தின்னாக இருக்குது. து பிடிக்கும் போதே அது வந்து உடைஞ்சு போயிடுது. அதால் ஒரு மூன்று தடவை நாலு தடவை நாங்கள் சுற்றி இருக்கிறோம். நான் செய்யும் போது உங்களுக்கு காட்டியிருக்கேன் அப்படி இருக்குது, அது மாதிரி இருக்குது. இவ்வளவு தான் அப்பம் செய்கிறது. அப்பம் செய்கிறது இந்த முறை நான் செய்தது வந்து முற்றிலும் வித்தியாசமான ஒரு ரெசிபி என்ன உங்களுக்கு சொல்லியிருந்தேன்னா, என்ன கேட்டால் நாங்கள் வந்து தேங்காய் பூ அப்புறம் வளமையாகவே சேர்ப்போம். ஆனால் சுகர் வந்து நாங்கள் சேர்க்கிறது இல்லை. இதுக்கு வந்து நீங்கள் அப்பச்சோடா போடவே தேவையில்லை. இது புளிச்சிட்டுன்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துட்டு இதை நீங்கள் சுட்டு கொண்டு போகலாம். இதே மாதிரி க்ளீனாக வரும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருக்குதா என்னென்று கொமெண்டில் சொல்லுங்கள். இதுவரை நேரமும் எங்களோட காணொலியை பார்த்தவங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. இது போன்ற இன்னும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரையும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.